அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐப்பசி மாதத்தின் இருபதாம் நாள் வியாழக்கிழமை, கிருத்திகை நட்சத்திரம். வியாழக்கிழமை வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாள். கண் கலங்கி கஷ்டப்பட்டதெல்லாம் போதும். நிறைய பேர் நிறைய கஷ்டத்துல இருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கஷ்டம் இருக்கும். ஒருத்தர் வந்து கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்க முதல்ல சொல்லக்கூடிய வார்த்தை, என் கஷ்டம் மாதிரியா உன் கஷ்டம், என் கஷ்டம் எவ்வளோ பெருசு தெரியுமா, நான் எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறேன்னு தெரியுமா, இதுதான் அவங்க சொல்லக்கூடிய மிகப்பெரிய வார்த்தையாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய கஷ்டம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக தெரியும். எதிர்த்தாப்புல இருக்கவங்க அதை விட கொஞ்சம் கஷ்டம் கூடவே அவங்களுக்கு இருந்தாலும் தன்னுடைய கஷ்டத்தை தான் பெருசாக நினைப்பாங்க. அது இயல்பு, எல்லா மனிதருக்குமே அது இயல்பு தான். அதை நம்ம தவறு அப்படின்னு சொல்லவே முடியாது. ஏன்னா நமக்குரிய வலியை தாங்கிக்கக்கூடிய சக்தி நமக்கு கம்மியாக இருக்குது. நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டத்தை நாம் வந்து தாங்கிக்கக்கூடிய சக்தி, அதை சரி பண்ணுறதுக்குரிய ஒரு ஆற்றல் நம்மக்கிட்ட கம்மியாக இருக்குது. அதனால நம்ம கஷ்டமானது பெருசாக தெரியுது. இப்படி கஷ்டத்தில் இருக்கும்போது முதல்ல நமக்கு வர்றது என்னது? கண்ணீர் தான். கண்ணீர் யார்ட்டையாவது அதை சொன்னாலும் கண்ணீர் வரும், சொல்லாமல் அமைதியாக இருந்தாலும் கண்ணீர் வரும், கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டாலும் கண்ணீர் வரும், அந்த நேரத்தில் அம்மாவோ அக்காவோ அண்ணாவோ ஃபோன் பண்ணாங்கன்னா கண்ணீர் வரும், அந்த நேரத்தில் பிள்ளைங்களோ கணவனோ கோபப்பட்டாங்கனாலும் கண்ணீர் வரும். முதல்ல என்ன வரும்னா கண்ணீர் தான் வரும். இந்த கண்ணீர் ஏன் வருது? உணர்வுகளுடைய ஒரு முக்கியமான வெளிக்காட்டுதல் தான் இந்த கண்ணீர். பாசத்துலேயும் வரும், அன்புலையும் வரும், ஆசையிலையும் வரும், காதல்லையும் வரும். இந்த கண்ணீர் அப்படிங்கிறது ஒரு வெளிப்பாடு. மனசுக்குள்ள இருக்கக்கூடிய கஷ்டத்தை கண்ணீராகவும் காட்டுறாங்க. இந்த கஷ்டத்தோட காட்டக்கூடிய அந்த கண்ணீரை சரி பண்ணணும் அப்படின்னா, மன கஷ்டம் தாழ முடியாமல் தான் எனக்கு கண்ணீர் வருது அப்படிங்கிறவங்க கண் கலங்கியதெல்லாம் போதும், அந்த கஷ்டம் தீர இந்த ஐப்பசி மாதத்து கிருத்திகை நட்சத்திர நாள்ல இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்த செய்யுங்க. கண்ணீர் வர்றதுக்கு இன்னொரு முக்கிய காரணம், நம்மளுக்கு எய்த்தாப்புல யாரோ நம்மளை காயப்படுத்துறாங்க. காயப்படுத்துறதுனாலதான் நமக்கு கண்ணீர் வருது. சும்மா உட்காந்து அழமாட்டோம். எய்த்தாப்புல யாரோ ஏதோ சொல்லியிருப்பாங்க, திட்டியிருப்பாங்க, வேதனைப்படுத்தியிருப்பாங்க, அவமானப்படுத்தியிருப்பாங்க, அசிங்கப்படுத்தியிருப்பாங்க. இது மாதிரி ஏதோ ஒன்று செஞ்சதுனால தான் கண்ணீர் வருது. அதை சரி செய்யறதுக்கு இப்போ ஒரு எளிமையான சூட்சமும் சொல்கிறேன், தவறாமல் செய்யுங்க. நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க, அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க முன்வாருங்கள். நீங்கள் உதவி செய்ய விரும்பினால், பசியோடு பலர் காத்திருக்கிறார்கள், இரக்கத்தோடு உதவ முன்வாருங்கள். உதவி செய்ய விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. மேலும் உங்கள் குடும்ப பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் பரிகாரங்கள் மூலம் சரி செய்து கொடுக்கப்படும். நீங்கள் பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இன்றைய தினத்தில் இந்த பரிகாரம் செய்யறதுக்கு உங்களுக்கு தேவையான பொருள் ரெண்டு. ஒன்று வெண்கடுகு.
இரண்டாவது வெண்குங்கிலியம், வெண்கடுகு வெண்குங்கிலியம் எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். ஒரு இருபது ரூபாய்க்கு குங்குலியமும் ஒரு பத்து ரூபாய்க்கு வெண்கடுகும் வாங்குங்க, போதும். அதை வாங்கிட்டு வந்து ஒரு துணியில் போட்டு மூட்டையாக கட்டிக்கோங்க. கட்டிட்டு நீங்கள் கிழக்கு நோக்கி நின்றுக்கோங்க. உங்களை நீங்களே சுற்றிக்கலாம். ஒம்பது தடவை சுற்றிக்கோங்க. வலம் இருந்து இடம் ஒன்பது முறை, இடமிருந்து வலம் ஒன்பது முறை சுற்றிட்டு அதை வீட்டுக்கு வெளியில் கொண்டுட்டு போய் வச்சு குங்குளியத்தை லேசாக உடச்சி விட்ருங்க. முழுசாக வைக்க வேண்டாம், உடச்சி விட்ருங்க. அது மேலே கற்பூரம் கொஞ்சம், நல்லெண்ணெய் கொஞ்சம் போட்டு எரிச்சு விட்டுருங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய கெட்ட ஆற்றல்கள் நீங்கும், உங்கள் மனமானது வலுப்படும், உங்களுக்கு தேவையான எனர்ஜி, நல்ல எனர்ஜி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயந்தான். வெண்கடுகையும் வெண்குங்கிலியத்தையும் தீயிலிட்டு எரித்தால் எப்பேற்பட்ட தீவினையும் உன்னிடத்தில் இருந்து ஓடிவிடும். ரொம்ப ரொம்ப எளிமையான இந்த சூட்சமத்தை இந்த நாளில் நீங்கள் செய்யுங்க. சப்போஸ் இந்த நாளை நான் தவற விட்டுட்டேங்க, நீங்கள் சொன்ன பொருள் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கிடைக்கல, நான் இதற்கு பிறகு எப்போ செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அமாவாசை அல்லது ஞாயிற்றுக்கிழமையில் செய்யுங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக தெளிவுபடுத்துகிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.